Thendrale Mella Pesu சீரியல்ல இளமதியோட தம்பி சரவண இந்த பரம என்னைய வழியில சந்திச்சு என்னைய அடிச்சு பழியெல்லாம் ஒத்துக்க சொல்றான் அப்படின்னு சொன்ன உடனே இளமதியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கால் கால்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஃபங்க்ஷன் நடக்குது, அதனால எதுவும் பேச வேணாம் அப்படின்னு அமைதிப்படுத்திடுறாங்க. அதே டைமில் நம்ம பரம இளமதியை தேடி இளமதி கிட்ட பேசுறதுக்காக இளமதியோட வீட்டுக்கு வராப்புல. ஸோ இளமதியை பார்த்து பேசுறதுக்குள்ள அந்த ரிஷி அங்கே வந்துடுறாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சரவணன் இப்படி சொன்ன உடனே இளமதியோட அப்பா வந்து ஃபோன் பண்ணி ரிஷி கிட்ட சொல்லிடுறாப்புல. அதுக்காக தான் வந்திருக்காப்லையாட்டுக்கு. கரெக்டாக பரமனும் அங்கே வந்ததுனால ரிஷியும் ரிஷியோட ஆட்களும் சேர்ந்து பரமனை ஒரு ஆட்டோவில் தூக்கிட்டு போயிடுறாங்க அடித்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் இங்கே நடக்க ஆரம்பிக்குது. இங்கே இளமதியோட அப்பா அம்மாவோட வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்களாட்டுக்கு. அவங்கெல்லாம் ரொம்ப பெருமையாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னு நம்ம இளமதி பார்க்க போனால் அங்கே நம்ம பரமன் தான் வந்து நிற்கிறாப்புல. உடனே பரம இளமதியோட வாயை பற்றி வந்து பார்த்திங்கன்னா, நான் உங்களுக்காக எவ்வளோ உதவி பண்ணேன், ஆனால் நீங்கள் என்னடானா என்னையே திருட்டு பழி போட்டுட்டீங்க, எதுக்கு எடுத்தாலும் அந்த ரிஷியை கூப்பிட்டு என்னைய அடிக்க வைக்கிறீங்க, அவன் அடித்து பாரு என் முதுகு எப்படி இருக்குன்னு பாரு, அவங்களுக்கு உதவி பண்ண போய் எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம இளமதியோட மனசு தாங்கலை. உடனே மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்றாங்க. அந்த நேரம் பார்த்து இளமதியோட அம்மா அங்கே வராங்க. ஸோ பரமன் போயிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அவங்க அம்மா போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளமதி வந்து பார்த்திங்கன்னா பேசி பரமனை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் இதை எல்லாத்தையுமே இந்த லீலாவதி வீடியோ ஃபோனில் எடுத்துருது. ஸோ யாருக்குமே தெரியாமல். இப்போ இங்கே ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது இல்லையா, அப்போ அந்த கேக்கை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த கேக்கில் இளமதி பரமனை நம்பு அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ இதை தான் வந்து பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேக்கில் எழுதியிருப்பாங்களாட்டுக்கு. இதை பார்த்த உடனே இளமதியோட தம்பி சரவணன் இருந்துக்கிட்டு, இது எல்லாமே அந்த பரமனோட வேலை தான், பரமனோட கூடவே இருக்கிறவங்க தான் இப்படிலாம் பண்ணுனாங்க, கடையில் வந்து தகராறு பண்ணாங்க, அவங்க தான் இப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதே டைமில் இந்த லீலாவதி டிவியில் ஒரு வீடியோவை காமிக்குது. அதில் இளமதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரமனுக்கு மருந்து போட்டு விடுற அந்த வீடியோ தாங்க. இதை பார்த்துட்டு இளமதியோட சொந்தக்காரங்களாம் தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.